அண்ணா, Thiruparankundram த்தில் ஏன்னா கார்த்திகை தீபம் ஏற்ற விட மாட்டேங்கிறாங்க? தமிழக அரசும் காவல்துறையும் அந்த கலெக்டரெல்லாம் சேர்ந்துட்டு இத்தனை பேர் இந்துக்களுக்காக போராடுறாங்கல்ல, தீபத்தை விட்டாதான் என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? டேய், தெரிஞ்சா பேசணும். கார்த்திகை தீபம் அன்னைக்கு காலங்காலமாக எங்கே தீபம் ஏற்றுறாங்களோ அங்கே மலை மேலே இருக்க உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு. இவங்க எதுக்காக போராட்டம் பண்ணுறாங்க தெரியுமா? பக்கத்தில் ஒரு தர்கா இருக்குல்ல, அங்கே இருக்கிற கல் மேலே தான் இவங்க தீபம் ஏற்றணுமாமா. 1923லேயே அந்த தர்கா இருக்கிற இடம் வந்து இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு, மற்ற இருக்கிற எல்லா மலைப்பகுதியும் இந்துக்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, காவல்துறை, கலெக்டரை மட்டும் சரியான நேரத்தில் 144 தடை உத்தரவு போடலன்னு வச்சுக்கவே, அங்கே மிகப்பெரிய மத கலவரம் நடந்திருக்குண்டா. இது யார் போராட்டம் பண்ணுறாங்க தெரியுமா? யார் கலவரம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவனுக்கு தான் பண்ணுறாங்க. கோவில் நிர்வாகம் கேஸ் போட்டுச்சா? இல்லை. அந்த ஊர் பொதுமக்கள் யாராச்சும் கேஸ் போட்டாங்களா? இல்லை. யாரா ஒருத்தர் வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லி கேஸ் போட்டு கோவில் நிர்வாகம் சொல்லிச்சு, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இவங்க தேவையெல்லாம் போற கலவரம் பண்றதுக்காக போராட்டம் பண்றாங்கன்னு சொல்லி கோவில் நிர்வாகமே சொல்லிருச்சு. பெரிய மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? நியூஸ்ல இத்தனை வீடியோ வந்துருக்காது, இந்த வீடியோ பாரு நீங்க.
வழக்கமா ஏத்துற இடத்துல ஏத்தணும். நீங்க தர்காக்கு எதுக்கு போறீங்க?
ஆனா பிஜேபி இப்படி ஏத்துறது தான் உரிமைன்றாங்களே.
நான் என்ன சொல்றேன், நம்ம நம்ம இடத்துல நம்ம சமுதாயத்துக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க.
மதுரையில வந்து இப்ப எல்லாருமே ஒற்றுமையா இருக்கீங்க. ஆனா
எல்லாமே கரெக்டா தான் இருக்காங்க. அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கு. நம்மளாம் வீம்பா போனோம்னா அது தவறா போகும்.
அது எப்பயுமே வழக்கம் போல நடக்கிற இடம் 100 வருஷமா அங்கே நடக்குது. இப்போ புதுசா சண்டை உருவாக்குறதுக்காண்டி பள்ளிவாசல் சைடு தான் போகணும்னு சொல்லி ஒரு, ஏன்னா 100 வருஷமா அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ சண்டையை தூண்டுறதுக்கான இப்போ மத நல்லிணக்கத்தை கெடுக்கிறதுக்காண்டி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி கட்சிக்காரங்க.
நேற்று போலீஸ் எல்லாம் வந்து தடை வச்சாங்க, அது சரியா?
சிஎம் செஞ்சதும் மதுரை மாவட்ட போலீஸ் செஞ்சதும் உண்மையிலே சரி.
முருகன் பக்தருக்கு வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, அந்த மாதிரி பாச அந்த மாதிரி கோஷம் தான் நான் இது நாள் வரையும் நான் கேட்டிருக்கேன். ஆனால் நேற்று அவங்க நேற்று செய்தியில் பார்க்குறப்ப அவங்க சொன்ன வார்த்தை வந்து பாரதி மாதா கே ஜே அப்படின்றாங்க. பாரத் மாதா கே ஜே. அது வந்து இதை எப்படி நம்ம வந்து ஏற்றுக்க முடியும்? எந்த சன்னிதானத்துலையும் இந்த மாதிரிலாம் நான் கேள்விப்படல, கேட்டதும் கிடையாது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, அதுதான் சொல்லிடுவாங்க. வருஷம் வருஷம் ஏத்துறது உச்சி மலை, அங்கதான் வருஷம் வருஷம் தீபம் ஏற்றுவாங்க.
கோயிலுக்கு நேரம் உச்சிமலை சொல்றீங்களா?
ஆமா, அங்கதான் வருஷம் வருஷம்.
ஓகே. ஆனா அவங்க தர்கா பக்கத்துல ஏத்தணும்னு சொல்றாங்கல்ல.
அது ஏன் அங்க அவ்வளவு அவங்களுக்கு போய் நம்ம எதுக்கு இடைஞ்சல் கொடுக்கணுன்றேன். மாமி மச்சனை மாதிரி பேசி பழகிட்டு வரோம். அப்புறம் அவங்கள வந்து அவங்க வந்து நம்மளை ஆதரிக்கிறாங்க, அவங்கள நம்ம வந்து அவங்கள ஆதரிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இந்த மாதிரி தேவையில்லாத வழியில போயிட்டு தேவையில்லாத வில்லங்கள், தேவையில்லாத பிரச்சனை, இது எதுக்கு?
இப்போ புரியுதாடா யார் இந்துக்கள் விரோதி, யாருக்கு இந்துக்கள் சகோதரன்? மாமா மச்சான் மாதிரி அங்கே சாதி மதம் பார்க்காம பழகிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் வரும்போது கடவுள் பேரை சொல்லி கலவரம் பண்ணி இனி ஓட்டு வாங்குறதுக்காக இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்றாங்க. கார்த்திகை தீபம் இந்துக்களுக்காக தான் கொண்டாடுறாங்க. அதை கொண்டு போய் முஸ்லீம் இருக்கிற இடத்துல கொண்டாட முடியுமா? அவன் எவ்வளோ பெரிய முட்டாளா இருப்பான். கடவுள் பேரை சொல்லிட்டு எப்படி இப்பெல்லாம் அரசியல் பண்றாங்க பாரு. இவங்களை எப்படி நம்பி நம்மளாம் ஓட்டு போடுறது?